ஆனந்தா, ஆனந்தா, ஆனந்தா,
யார் நீங்க?
என்னப்பா இது?
நான் வக்கீலு. என்ன உனக்கு தெரியல?
ஓ, நீதிபதியோட தீர்ப்பை கேட்ட அந்த நிமிஷத்திலேயே நான் கல்லாயிட்டேன். குடிசையில நுழைஞ்சதும் என் பிள்ளையோட நினைவுல இந்த கல்லு கொஞ்சம் அசைஞ்சது. உங்களை பார்த்ததும் இந்த கல்லுக்கு இப்ப உணர்ச்சி வந்திருக்கு. நீங்க எதுக்கு வந்தீங்க?
உனக்கு நல்லது செய்யறதுக்கு தான் வந்திருக்கிறோம்.
அதான் கோர்ட்லயே செய்துட்டீங்களே, அது போதாது?
ஆனந்தா, நானும் மனிதன் தான். உன் மாதிரியே எனக்கும் உணர்ச்சிகள் உண்டு. குழந்தை அவனுக்குரிய இடத்துலதான் சேர்ந்திருக்கிறான். அவனுக்கு ஒரு குறையும் வராது.
எனக்கு குறை ஏற்பட்டு போச்சே. என் கண்ணனை பிரிஞ்சு இந்த உலகத்துல நான் எப்படி வாழ போறேன்?
ஆனந்தா, வருத்தப்படாத. நீதிபதி உத்தரவுப்படி உனக்கு சேர வேண்டிய ஏழாயிரமும் முதலாளியோட அன்பளிப்பா மூவாயிரமும் ஆக இத பத்தாயிரம் கொண்டாந்துருக்கேன். இதை வாங்கிக்கப்பா.
பத்தாயிரம். என் கண்ணனே என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் இந்த பணம் எல்லாம் எனக்கு எதுக்கு? ஐயா, என் பிள்ளைய நான் பவள பஸ்பம் கொடுத்து வளர்க்கல, பழைய சோறை ஊட்டித்தான் வளர்த்தேன். தங்கத்தால செய்த தொட்டில் அவனை தூங்க வைக்கல. இந்த பழைய மரத்தொட்டில் தான் படுத்து தூங்கினான். என் பிள்ளை அனுபவிச்ச சுகமெல்லாம் இவ்வளவுதான். இதுக்காகவா பத்தாயிரம்? பத்தாயிரம் என்ன, பத்து லட்சமா இருக்கட்டுமே. பணத்தால என்ன அடிமையாக்க முடியாதுன்னு போய் சொல்லு. போ, போக இங்க இருந்து. கண்ணா, பாத்தியாடா, நீ என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் எல்லாரும் என்ன ஏலம் போடுறாங்கடா. பணத்துக்கு என் பாசத்தை விலை பேசுறாங்கடா. என்ன அநியாயம் பாத்தியா? ஏய், எல்லாம் உன்னால் தானே வந்தது. நீ ஏன் என்னை விட்டு பிரிஞ்சு போன? நீ தானே காரணம், நீ தானே காரணம்.
ஏன் மோகினி பிசாசே, நீ யாரு? அதுதான் நீ உங்க அண்ணனுமா சேர்ந்து சதி செய்து என் பிள்ளைய கிட்ட இருந்து பிரிச்சுட்டீங்களே.
இல்ல, இல்ல,
இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? இதுக்காகத்தானே இத்தனை காலம் காத்து கிடந்தேன்.
இல்ல இல்ல இல்ல, என்ன நம்பு, எனக்கு எதுவுமே தெரியாது.
எனக்கு எல்லாம் தெரியும். எப்ப இந்த வீட்டுல என் பிள்ளையோட நான் அடியெடுத்து வச்சேனோ அப்போலேருந்து அவனை எங்கிட்ட இருந்து பிரிக்க நீ திட்டம் போட்டு இருக்க. என் பிள்ளைக்கு நீயும் ஒரு ஆதரவா இருப்பேன்னு நான் பல நாளா நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனா ஒரே ஒரு நாள்ல என்னை ஏமாத்தி என் வாழ்க்கையே பாழாக்கிட்டியே.
ஐயோ, நான் நிரபராதின்னு உன்னை எப்படி நம்ப வைக்கிறதுன்னே எனக்கு தெரியலையே.
தேவையில்லை, நீ உங்க அண்ணனுமா சேர்ந்து இப்படி என் பிள்ளைய நிரந்தரமா பிரிச்சிருவீங்கன்னு எனக்கு முந்தைய தெரிஞ்சிருந்தா போனா போகுதுன்னு உன்னை கட்டியாவது தொலைச்சிருப்பேனே.
என்னை கொல்லாதே, என்னை கொல்லாதே. நான் எந்த குத்தமும் செய்யல, ஆனாலும் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். என்ன மன்னிச்சிடு, என்ன மன்னிச்சிடு.
மன்னிப்பு? மனசை உடைச்சிட்டு மன்னிப்பு, என் தலையில நெருப்பள்ளி கொட்டிட்டு மன்னிப்பு. மன்னிப்பா? இனி உன் முகத்திலேயே விழிக்க மாட்டேன்.
போகாதே, போகாதே, என்னை விட்டு போகாதே, போகாதே.
தடுக்காதே, என்னை தடுக்காதே,
கண்ணா, இங்க வா கண்ணா, இத பாரு, இவங்க தாண்டா உங்க அப்பா.
இல்ல, நீ போய் சொல்ற, எங்க அப்பா குடுத்தில இருக்காரு, என்ன அங்க போய் விடு.
இல்லடா கண்ணா, இவங்க தாண்டா உங்க அப்பா. ஆமாடா.
இல்ல, என்னை விடு, எனக்கு அப்பா தான் வேணும்.
கண்ணா, கண்ணா,
கண்ணா, நான் சொல்றத கேளுடா, நான் தாண்டா உங்க அம்மா.
உங்க அம்மா இல்ல, உங்க அம்மா ஊரு போயிருக்கு. நீ அப்பாட்ட போய் என்னை விடு.
கண்ணா,
விடு.
நான் தான்டா உங்க அப்பா. கண்ணா, நான் தான்டா உங்க அப்பா. கண்ணா, டேய் டேய் கண்ணா, என்ன பாரு, டேய் கண்ணா, கண்ணா. ஜீவா, ஜீவா, குழந்தை மயக்கம் போட்டு விழுந்துட்டான் போல இருக்கு.
கண்ணா,
அவனை கொண்டு போய் ரூம்ல படுக்க வச்சு ஃபேன் போடு. போ, போ, சீக்கிரம் போ. ஜீவா. வா கபாலி, வா.
மன்னிக்கணுங்க, வச்சுக்கணும்.
என்ன கபாலி இது?
காட்டி கொடுத்ததுக்காக கிடைச்ச இந்த காசு என்ன கவுத்துடுச்சுங்க, வச்சுக்கணும்.
சாச்சே, நீ காட்டி கொடுக்கல, கண்ணனை கண்டுபிடிச்சு கொடுத்ததுக்காகவும் இல்ல, உன் தங்க கல்யாணத்துக்கு எங்க அன்பளிப்பா இதை வச்சுக்க.
தங்கச்சி கல்யாணமா? நீங்க ஒண்ணு, நான் தப்பு கணக்கு போட்டேன், தப்பு கணக்கு போட்டேன்.
கபாலி, தேடி வந்த லட்சுமியை திருப்பி அனுப்ப கூடாதப்பா.
இல்லைங்கம்மா, லட்சுமியா இருக்கட்டும் ஆளா இருக்கட்டும், என் குடிசைக்கு இது வாசல் வழியா வரல, கொல்ல பக்கமா வந்தது. எனக்கு வேணாங்க, மன்னிக்கணும், மன்னிக்கணும்.
கபாலி.
முதலாளி, பணம் தான் ஏழையை ஏமாத்துன்னு சொல்லுவாங்க. இப்ப என்னடான்னா ஏழை பணத்தை ஏமாத்துறான்.
குழந்தை குழந்தை குழந்தை, அம்மா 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 அம்மா, இது யாரு குழந்தைமா?
ஏன் குழந்தை?
ஐயோ, அப்படி சொல்லாதீங்க. உங்க குழந்தைன்னு சொல்லி ஊட்டி வளர்த்து அது மேல உயிரே வச்சிருப்பீங்க. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் எவனாவது வந்து இது ஏன் குழந்தை அப்படின்னு சொந்தம் கொண்டாடுவான்.
ஆ,
உங்களை கொண்டு போய் கோர்ட்ல நிறுத்துவான். பணம் வாங்கிக்கன்னு சொல்லி உங்க குழந்தைய வாங்கி அவகிட்ட கொடுத்துருவாங்க. அப்புறம் நீங்க பைத்தியம் தான்.
ஐயோ பைத்தியம் போல.
பைத்தியம், நான் பைத்தியமா? ஏ பைத்தியம் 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 பைத்தியம். செல்ல கிளியே மெல்ல பேசு.
அட என்ன அது பார்த்து போக கூடாது.
என்ன அது?
மருந்து.
ஏன்
என் பொண்ணு கர்ப்பமா இருக்கு,
அப்படின்னா?
குழந்தை வர்றது.
ஐயோ, அது மட்டும் வேண்டாம். நீங்க புள்ளைய பத்துருவீங்க, அதை வளர்க்க முடியாம கொண்டு போய் கோயில்ல போடுவீங்க. என்ன போல எவனாவது ஒருத்தன் வந்து அதை எடுத்துக்கிட்டு போய் வளர்த்து கடைசியில பறி கொடுத்து நாயா பேயா அலைஞ்சு நடுத்தருவுல நிப்பான். இதுக்கெல்லாம் யார் காரணம்? நீங்க பிள்ளை பெறதான காரணம். அதனால் பெண்ணே நீ பிள்ளையை பெறாதே, பெண்களே பிள்ளையை பெறாதீர்கள்.
பைத்தியம் வாமா.
யார் பைத்தியம் சொன்னால் கேட்க மாட்டீர்களா? பெண்களே பிள்ளையை பெறாதீர்கள், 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 பெண்களே பிள்ளையை பெறாதீர்கள். உன் பேர் என்ன?
கண்ணு
கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன். மிட்டாய் வாங்கி தரட்டுமா? மிட்டாய். கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான். ஏய், உனக்கு என்ன மிட்டாய் வேணும்?
சாக்லேட்டு பிஸ்கெட் வேணும்.
மிட்டாய் வேணும். காசு. காசு என்ன பெரிய காசு? ஏய், ஏன் அந்த செயின்?
எங்க அப்பா வாங்கி கொடுத்தாரு.
உங்க அப்பா எங்க வாங்கி கொடுத்தா? நான் தான் உங்க அப்பா. அவரா? இதெல்லாம் உனக்கு வேணாம்.
மிட்டாய் வாங்கி தரேன்னு சொல்லிவிட்டு கழுத்துல இருக்கிற செயினை கலட்ட பாக்குறிய திருட்டு பய.
ஆறா திருடன்? இவன் ஏன் மகன்? வாடா.
இல்லப்பா எங்க அப்பா.
ஆமா, நான் திருடுறேன்.
திருட்டு.
ஆமா, நான் திருடன் தான். கண்ணனுடைய அன்பையெல்லாம் சேர்த்து இங்க வச்சிருக்கேன். இங்க.